வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹெவியான பம்பருங்க, டாப்பு பெட்டுங்க, ஓட்டுற பிளாட்ஃபார்ம் எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அறுபத்தி மூணு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுழற்கலப்பை ஓட்டுவதற்கும் சட்டில் வால்வ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்ட் ரிவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சட்டில் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் பணிகளும் சரி, கலப்பை பணிகளுக்கும் சரி, அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விவசாய உபகரணங்கள் பணிகளுக்குமே இந்த வண்டி வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சென்னம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கீர் ப்ரோங்க, ஃபோர் வீல் டிரைவ் மூவிங்கில் இருக்கக்கூடிய வண்டிங்க. We fourteen edition model கொண்ட வண்டிங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.